கோ இருங்க, ஏன்ட்ட பேலுங்க ஐயா.
மாப்பிள்ள மாப்பிள்ள,
என்ன மாப்புல
என்ன சொன்னீங்க?
ஏய் ஏன்ட்ட கேளியா? என்ன பண்ற?
காதலிச்சு
அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? கோபால்
மாலா
கோபால்,
மாலா
காதலிக்கிறது சரி, கல்யாணம் பண்றது சரி, கோபால்
மாலா.
ஐயோ,
கடையில கையையே வெட்ட மாட்டீங்களே கோபால்.
வேண்டாம், சோறு சாப்பிட்ற கையை அதை போய் விடுவேனா? நீ சம்மதிச்சா காளி கையை கூட விட சொல்றேன்.
Thank you.
ரொம்ப கெஞ்சினா சார், உங்க காதலை சேர்க்கறதுக்கு என்கிட்ட ஒரு குறுக்கு வழி இருக்கு உண்மையிலேயே.
அப்படியா?
ஆமா சார்.
அந்த குறுக்கு வழியை அருண் அண்ணை வாசிப்புல சொல்ல சொல்லுங்க. குறுக்கு சிறுத்தவளே, என்ன குங்குமத்தில் கரைச்சவளே, நெஞ்சில் மஞ்ச தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே, உன் கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாத்து தாயே.
குறுக்கு சிறுத்தவனே, குங்குமத்தை கரைச்சவனே, மஞ்ச தண்ணி குடிக்க என்ன கொஞ்சம் பூச்சு தாயே, ஓ கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாத்து தாயே.
ஒரு கல்லில் நீர் கசிய உரட்டு வலி
ஊசுர் கட்சியே
உன்னாலே சில முறை கிழக்கமானே.
சில அடி ஆற்றோடு விழுந்த என்ன அந்த ஆற்றோடு போவது போ, நெஞ்சில் உன்னோடுதான் பின்னோடுதான் அதற்கான மருந்து காக்கி மரம் பூக்கிறதே.
குறுக்கு சிறுத்தவனே,
ஏன் கோமணத்தாவுத்தவளே.
கம்பல் தங்க விழுந்த மாதிரியே கண்ணுக்குள்ள நுழைந்து உறுத்து கொடிய விட்டு குதித்த மல்லிகையே ஒரு மொழிதான் சிரித்து பேசடு.
ஏ வாயு மேல வாய வச்சு
வாயி மேல வாயி வச்சு வார்த்தைகளை உருக்கி புட்ட விரலை வச்சு அழுத்தி நகத்தை குளிச்சிய வெப்ப இன்னும் போகல.
பல
அடி உன் போல சிவப்பு இல்லை, கணுக்கால் கூட கருப்பு இல்லை, நீ தீண்டு இடம் தித்திக்குமே, இனி பாக்கி உடம்பு செய்யவே பாக்கியமே.
கணுக்கால் கூட நீ தீண்டும்
குறுக்கு சிரித்தவனே
அடி குன்றி கொஞ்சம் கனத்தவளே
மந்த குளி குளிக்க என்ன கொஞ்சம் பூச தாயே, ஓ கொலுசுக்கு மணிய என்ன கொஞ்சம் மாத்து தாயே.
தங்கச்சி இழுத்து அணைச்சபடி உயிர் மூச்ச நிறுத்தி கண்மணி. அண்ணன் தங்கச்சி உன் முதுக தொலைச்சு வெளியேற இன்னும் கொஞ்சம் இருக்கு என்னவாலே.
மலையடிக்கும் சிறு பேச்சு, வெயில் அடிக்கும் ஒரு பார்வை,
ஆஹா
உடம்பு மல்லை புதையிற வரையில் உடன் வர கூடுமோ?
உசிர் என்னோடு இருக்க
உதிரு உன்னோடு இருக்கையிலே நாம் மண்ணோடு போவதங்கே. அடி என் ஜீவனே நீ இல்லையே, உன்னை கொல்ல வந்த மரணம் குழம்புமடி.
குறுக்கு சிரித்தவனே.
என் குடும்பத்தை கெடுக்கலையே,
மஞ்ச தீச்சு குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே.
உன் கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாத்து தாயே.
ஆஹா
ஆ இந்த பாடலை நன்றி நன்றிண்ணே, எல்லாத்துக்கும் நன்றி. இந்த பாடலை பாராட்டி சன்மடிகள் கண்ணன் அவர்கள் எனக்கு 101 ரூபாய் அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்தியிருக்கிறார். அன்பு அண்ணன் அவர்களுக்கு அவர் குடும்பத்தார்களுக்கு எனது சார்பிலும் நான் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பிலும் நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
இருந்தாலும் தாங்களை பார்த்தோடு கோபால்,
உங்களுடைய காதலை சொல்லுங்க.
கோபால்
மறுபடி வந்துட்டாலே மாலா.
இன்னொரு விஷயம், அன்பு சித்தப்பா சண்முகராஜா அவர்கள் பாடுவாங்க.
அன்பு அண்ணன் அவர்கள் அருணனை பாராட்டி 50,000 பொற்காசுகளை அன்பளிப்பளித்து அந்த அண்ணன் தம்பி சகோதர பாடலை முத்துக்கு முத்தாக பாடலை பாடச் சொல்லி இங்கே அன்பளிப்பளித்திருக்கிறார்.
இருந்தாலும் தாங்களை பார்த்தவுடன் எனக்கு எப்படி இருக்கிறது என்றால்,
அன்பு சித்தப்பா சண்முகராஜா அவர்களுக்கு பாடலுக்கு சிறப்பான முறையில் இசை அமைத்த பிஜிஎம் முக்கியம்.
ஹலோ ஹலோ
அதில் எங்கள் அண்ணன் அருண் அண்ணனுக்கு இசைக்கலைஞர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏண்டா
அதாவது
ஹலோ.
நீ சூப்பர் சிங்கரு சரிகமப பார்த்துருப்பீங்க, திவினேஷ் யோகாஸ்ரீயை, அதில் எத்தனை மியூசிக் வச்சு வாசிச்சிருப்பாங்க.
நாம
இந்த 4 பேர் இந்த பாடலுக்கு எப்படி வாசிச்சிருக்காங்க, அவருக்கு ஒரு கைதட்டு கொடுங்க. உங்களுக்கு நன்றி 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 நன்றி.
இருந்தாலும் தாங்களை பார்த்தவுடன் எப்படி இருக்குண்ணா அண்ணா எக்கோ வச்சுக்கணே, பிடிங்க சுத்தி பிடிங்க சிவரஞ்சனிரா.
சொல்லுங்கள். போட்டு விட்டுருங்க.
ஹலோ. உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே,
ஒரு பூவெடுத்து
ஒரு மாலையிடு விழி நீர் தெளித்து ஒரு கோலமிடு. உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே,
ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் தெளித்து ஒரு கோலமிடு.
மாலை உன்னை தானே. மலரின் கதை ஒன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற தவிக்கின்றதா,
என்னை புதிதாக தவிக்கின்றதா,
உயிரின் அமுதங்கள் சுரக்கின்றதா, பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய்
சிறு பூவாய் மூளை தாயே.
பாறை ஒன்றே மேலே ஒரு பூவாய் முளைத்தானே.
உறவுக்கு உயிர் தந்தாயே, மானே எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வேண்டுமே, உன்னை தானே.
தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே.
சித்திர புவிலி பாரம்மா, சித்திர மெலிஞ்சதேனம்மா, பத்தி விரல் அணைக்க தானமா,
பத்தி விரல் அணைக்கத்தான் அல
முத்து நகை உனக்கு ஏனம்மா. சித்திர புவிலி பாரம்மா, சித்திர மெலிஞ்சதேனம்மா, பத்தி விரல் அணைக்கும் தானமா, முத்து நகை உனக்கு ஏனம்மா.
கடலோடு பிறந்தாலும் இந்த அலைகள் ஏங்குது, உடலோடு உயிரோடு உன்னை நினைச்சு வாடுறேன்.
தானா வந்த சந்தனமே உன்னை தழுவே தின சம்மதமே.
இது வேறாரும் படிக்கா மல்லிகை தோட்டமே, இது யாரா பாடா மங்கள ராகமே.
இது யாரு பார்க்காத
கூந்தலில் போல் சூடினேன், கூந்தலகை ஆடினேன், குடிவிட மனசு துடிக்குது,
குடிவிட மனசு துடிக்குது,
கூட வர நாளும் தவிக்குது. கூந்தலில் போல் சூடினேன், கூந்தலகை ஆடினேன், குடிவிட
குடிவிட மனசு துடிக்குது.
கூட வர நாளும் தவிக்குது. உனக்காக உயிர் வாழ
இந்த பிறவி எடுத்தது
உயிரோடு உறவாக இந்த மனம்பு வாடுது.
நாம் அதுக்கு
உலகம் எனக்கென்றும் இலங்கானது, உறவே எனக்கென்று
நமக்கு இன்று விளங்கானது.
அந்த நாமும் தானே சிறையானது.
அடடா,
இதுவே
இதுவே என் வாழ்வின் முறையானது. முத்தம் கொடுத்தானே இதழ் முத்து குளிப்பேனே,
கொடுத்தானே இதில் முத்து விரித்தானே.
இரவுகள்
உறவுக்கு உயிர் தந்தாயே, தானே எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வேண்டுமே, உன்னை தானே
நண்பன் இல்லையே,
தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே,
தஞ்சம் என்று நம்பி வந்தார். உயிர் பூவெடுத்து
ஒரு மாலையிடு.
ஒரு மாலையிடு
உயிர் தீ தெளித்து
ஒரு கோலமிடு.
உன்னை தானே.
நன்றி நன்றி. முத்துக்கு முத்தாவாளே.